நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் பண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் பண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெரு முழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெரு முழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவழ முத்து தவழும் தெய்வானே, தங்க வைர பவழ முத்து தவழும் தெய்வானே. வாங்கிக் கொண்டால் தாங்கிக் கொண்டால் முருகப்பெம்மானே, வாங்கிக் கொண்டால் தாங்கிக் கொண்டால் முருகப்பெம்மானே, முருகப்பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் பண்டாட்டம் பண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அரோகரா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா அரோகரா. Thank you.
இந்த சாங் செலக்ட் பண்ணது யார்?
அப்பா.
உங்கள் அப்பா இதுக்காகவே ரூம் போட்டு யோசனை பண்ணுறாரோ? உன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி கிரேட். அதாவது உன்னால் என்ன முடியுமோ அந்த சாங்கு கரெக்டாக எடுத்து பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணுற.
Thank you sir.
Fantastic, good job.
Thank you sir.
சஜினி, ரொம்ப நல்லா பாடினேன்.
சார்
எனக்கு இதில் வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா, பெங்களூர் ரமணியம்மா எப்படி துள்ளி துள்ளி பாடியிருப்பாங்களோ, உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு குட்டி ரமணியம்மா தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி அந்த வார்த்தைகள் வார்த்தைகள்லாம் அந்த உருகி பெருகி, அது எப்படி உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
நானே தான் சார் பண்ணேன்.
ஆ, அந்த இடம் பாடு, அந்த இடம் பாடு.
ஏய், கொஞ்சம் புகழ்த்தா உங்கள் அப்பாவை மறந்துடுற பாரு. உங்கள் அப்பா தானே சொல்லிக் கொடுத்தது உருகி பெருகி.
இல்லை சார், அவர் வே இது பண்ண வேணாம், அப்படி பண்ணாத, உருகி சொல் அப்படி தான் சொன்னார். நான் தான் உருகி சொல்லு, அவர் வேணாம் தான் சொன்னார், நான் தான் பண்ணேன்.
உங்கள் அம்மாவுக்கு கூட கொடுக்க மாட்டியா கொஞ்சம் இதில் பங்கு, ஒரு பெருமை?
அவங்க உட்காந்துட்டு தான் பார்ப்பாங்க அப்படியே.
சஜினி, நான் ஏதாவது பேசலாமா?
மேம் ஆ பேசலாம் மேம், பேசலாம் மேம்.
பயமா இருக்கு. பேசலாமா? பயமா இருக்கு. ஐயோ பயமா இருக்கு சஜினி. உன்னை வச்சு வீட்டில் எப்படி சமாளிக்கிறாங்க முதல்ல அதை சொல்லு.
நான் நல்லா பொண்ணு மேம்.
ரொம்ப அழகா பாடினேன், ஓகேவா?
Thank you ma'am, thank you ma'am, thank you ma'am,
Super, keep it up.
Sajini, சூப்பராக பாடின. நான் ஒரு விஷயம் ஒத்துக்கிறேன்.
thank you sir,
நீ வந்து இதை கிளாஸில் பாடி காமிச்ச போது அதை நான் அழுத்தமாக பாடும்போது கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது. அதனால கொஞ்சம் அடக்கி பாடுன்னு சொன்னேன். நீ என் பேச்சை கேட்கல, உங்கள் உன்னை என் பேச்சை கேட்டு உங்கள் அப்பா பேச்சை நீ கேட்கல. நீ தான் புத்திசாலி.
thank you sir.
கடைசியில் குருவையே நீ வந்து ஒத்துக்க வச்சிட்டியேப்பா.
இனிமேல் நானே கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிறேன் உங்ககிட்ட.